எந்த திசையை நோக்கி குளிக்க வேண்டும், எப்படி குளிக்க வேண்டும், எந்த திசையை நோக்கி குளிக்கவே கூடாது, தப்பி தவறி கூட குளிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் அகத்தியர் வந்து தன்னுடைய நூல்கள்ல சொன்னதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். எப்படி துவட்ட வேண்டும் என்று கூட அகத்தியர் பாடல்ல இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இந்த பதிவுல இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பதிவை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
குளிக்கிறதுக்கெல்லாம் ஒரு பதிவா அப்படின்னு அலட்சியமா நினைக்காதீங்க. நம்ம காலையில எந்திரிச்சதும் நாலு டப்பா தண்ணியை ஊத்துனோமா, சோப்பை போட்டோமா, குளிச்சுட்டு வந்தோமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதுல எவ்வளவு கருத்துக்கள் இருக்கு தெரியுமா? அக்னி எப்பவும் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி தான் பயணிக்கும். நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அக்னியும் கீழிருந்து மேலே ஏறுவது தானே சரி. அப்ப தண்ணியை எடுத்ததும் தலை குளிக்கிறோம்னா அப்படியே டப்ப டப்ப எடுத்து தண்ணியை தலையில இருந்து ஊத்திக்குவோம். அப்படி செய்யக்கூடாது. தண்ணீரை காலில் இருந்து மேல் நோக்கி நனைச்சி கடைசியில தான் தலையில ஊத்திக்கணும். அப்ப கீழே இருந்து வரக்கூடிய அக்னி, அதாவது நம்ம பாதத்துல இருந்து வரக்கூடிய அக்னியானது நம்ம மண்டைக்கு போகும். நம்ம மண்டை ஓடுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட அக்னியோட வேகத்தை தாங்குற சக்தியும் இருக்கு. அதனால காலில் இருந்து பரவக்கூடிய குளிர்ச்சி வந்து மேல் நோக்கி பயணிக்கும் போது உள் அக்னியானது தலையை நோக்கி பயணிக்கும். அதுவே சரியான முறை. குளிச்சு முடிச்ச உடனே அக்கா தங்கச்சி இருக்காங்களே, ஸ்ரீதேவியும் மூதேவியும், அவங்க ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்களாம், இவங்க உடம்புல யார் போய் முதல்ல உட்கார்றதுன்னு. நம்ம குளிச்சதும் முகத்தை முதல்ல தொடச்சோம் அப்படின்னா மூதேவி வந்து முகத்துல உட்காந்துருவாங்களாம். அப்புறம் ஸ்ரீதேவி முதுகுல தான் உட்காருவாங்களாம். அப்ப முகத்துல மூதேவி உட்காந்துட்டா நம்மளுடைய முகம் வந்து ஒரு பொலிவே இல்லாம இருக்குமா. அது மட்டும் இல்ல, எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்ம மனதுக்குள்ளேயும் மூளைக்குள்ளேயும் ஓடிக்கிட்டே இருக்குமா. அதனால முதல்ல வந்து முதுக தொடைக்கணுமா. அப்ப மூதேவி முதுகுல உட்காந்துருவாங்களாம். அதற்கப்புறம் முகத்தை தொடச்சோம் அப்படின்னா ஸ்ரீதேவி வந்து முகத்துல உட்காந்து பார்க்க நம்மளுடைய முகம் தெளிவாகவும் நேர்மறை எண்ணங்கள் நிறைஞ்சும் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. தலையில இருந்து கால் வரை உள்ள பின்பாகத்தை வந்து பிரஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல முதுகு பாகம்தான் பெருசு. அந்த இடத்துல அக்னியோட வீச்சம் வந்து அதிக அளவுல இருக்கும். அதனால குளிச்சு முடிச்சதும் நம்ம எடுத்ததும் முகத்தை துடைக்க கூடாது. முதுக முதல்ல தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் முகத்தை துடைக்கணும். துண்டை குளிக்கிற நீர்ல நனைச்சி பிழிஞ்சி துவட்டுறதுதான் உத்தமமா. அநேகமாக அனைவரும் ஈரம் படாத துண்டை உபயோகிப்போம். உலர்ந்த துணியானது உள் சூட்டை வேகமாக பரவ செஞ்சு பலவிதமான உள்நோய்களை உருவாக்குமா. அடுத்தது பாத்தீங்கன்னா பிறரோட வாய் திறந்து நம்ம பேசக்கூடாத நேரம் மூன்று நேரங்கள் இருக்கு. ஒண்ணு இந்த குளிக்கிற நேரம். இந்த குளிக்கிற நேரத்துல நம்ம மௌனத்தை கடைபிடிக்கணும். மனதளவுல வேணா தெரிந்த ஜபத்தை சொல்லலாம், ஆனா வாய் திறந்து பேசவே கூடாது. நீங்க இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சில பேர் பாடிக்கிட்டே குளிப்பாங்க, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. குளிக்கிறதுனால நம்ம பஞ்ச இந்திரியங்களால் செய்த தவறுகளினால நமக்குள்ள சேர்த்து வைத்த கர்மாக்கள் வந்து களையப்பெறுது.
நம்ம குளிச்சப்புறம் நம்ம இருக்கும் நிலை தான் மனிதனோட சுத்த நிலை. அதை உணரணும். குளிக்கும்போது வாயில வந்து வாய் கொள்ற அளவுக்கு நீரை வச்சிருந்து அதை குளிச்சப்புறம் துப்புறதுனால கண்டத்துக்கு மேல் கழுத்துக்கு மேல வருகின்ற நீர் சம்பந்தமான கட்டுகளை நோய்களை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால குளிக்கிறப்ப முடிஞ்சா வாயில வந்து வாய் கொள்ற அளவுக்கு தண்ணி வச்சிருந்து குளிச்சு முடிச்சப்புறம் துப்பிருங்க. வாயில் இருக்கும் நீர் மேல் நோக்கி எழும்பும் அக்னியோட வேகத்தை வந்து எடுத்து விடுமா. இந்த நீர்நிலைகள்லாம் இருக்குல்ல, ஆறு, குளம், கடல், இவைகள்ல எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா தேவதைகளும் பெரியவர்களும் வந்து அரோபமாக ஸ்நானம் செய்வதாக சொல்லப்படுது. நாரம் அப்படிங்கிற தண்ணீர்ல நாராயணன் வாசம் செய்வதாக சொல்வார்கள். அதனால ஓடி சென்று அதில் குதிக்காமல், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடி போய் அந்த ஆத்துல குதிப்பாங்க, அது மாதிரி இருக்காம கரையில நின்று சிறிது நீரை எடுத்து தலையில தெளித்த பின் நீர் கலங்காமல் ஒரு இலை எப்படி நீர்ல விழுது அந்த வேகத்துல மெதுவா சென்று குளிக்க வேண்டும். அப்புறம் நீர்ல வந்து காரி உமிழ்வதோ துப்புவதோ கூடாது. நீரின்றி ஒரு உயிரும் இல்லை. நீரை விரயம் செஞ்சோம் அப்படின்னா கடன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உப்பு நீர்ல குளிச்சோம் அப்படின்னா, அதாவது கடல் நீர்ல குளிச்சோம் அப்படின்னா திருஷ்டி தோஷங்களை அறுக்கும். வெள்ளியன்று குளிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்தது. குளிக்கிறப்ப வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி தான் குளிக்கணும். இது ரெண்டும் தான் உத்தம திசைகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்மம் செய்த பின்னும் மயானத்திற்கு சென்று வந்தால் மட்டுமே தெற்கு நோக்கி நின்று குளிக்கலாம். மேற்கு திசை நோக்கி நின்று குளிச்சோம் அப்படின்னா உடல் நோய் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. தினமும் கங்கா ஸ்நானம் செய்யறது நல்லது. ஆனா நம்மளால முடியுமா? கங்கையில போய் குளிக்க முடியுமா? அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிக்கும் முன் ஒரு குவள தண்ணீர்ல மோதிர விரலால ஓம் அப்படின்னு தியானம் செய்து எழுதுங்க. அந்த தண்ணிக்கு நம்ம உருவேத்துற மாதிரி அந்த நீர் அப்பொழுது கங்கை நீராக மாறிவிடும். ஒரு நிமிடம் தியானம் பண்றோம் அந்த தண்ணியை வச்சு, இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருந்து இதை உங்களுக்கு செய்யும் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு குளிச்சோம் அப்படின்னா உள் பூஜையின் அங்கமாக இறைவனுக்கு அபிஷேகமாகிவிடுமா. குளிப்பது உண்மையிலேயே நாமாக இருக்காதான். இப்படி செய்வதன் மூலம் கங்கையில குளிச்ச புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. குளிக்கிறது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்துக்காக மட்டும் இல்ல, மன ஆரோக்கியத்துக்காகவும் தான். முன்னோர்கள் வந்து அமாவாசை காலங்கள்ல புனித நீராடுவதை வந்து வழக்கமா வச்சிருந்தாங்க. கடல்ல நம்மளால நீராட முடியாவிட்டாலும் நாம் நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து கல்லுப்பை போட்டு குளிக்கணும். குளிக்கிற தண்ணீர்ல ரெண்டு கைப்பிடி அளவு உப்பை சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தலையில ஊத்தி நம்ம குளிச்சோம் அப்படின்னா அவ்வளவு நல்லது. பெண்கள் வந்து வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உப்பு தண்ணீர்ல குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்களா இருந்தா சனிக்கிழமை தலை குளிக்கும் போது இந்த உப்பு குளியல் குளிக்கிறது நல்லது. வாரம் ஒரு முறை இந்த உப்பு குளியல் செஞ்சு வர்றப்ப வாழ்க்கையில தடைகளே வராது, முன்னேற்றம் மட்டும்தான் ஏற்படும். கண் திருஷ்டிகள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கி அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உடம்புல ஒருவேளை உப்பை போட்டு குளிக்கிறனால பிசு பிசுப்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதற்கு பிறகு சாதாரண தண்ணீரை வந்து ஊத்திக்கலாம். அதனால எந்த தவறும் இல்லை. அமாவாசை நாள்ல எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். அதே போல தினசரி குளிக்கும் முன்னர் வந்து பசும் தயிரை வந்து முகத்துல தடவி குளிச்சிங்க அப்படின்னா முகம் வந்து பிரைட்டா இருக்கோ இல்லையோ நம்மளை பிடிச்ச தர்திரம் விலகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.